முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் தொழிலதிபர் மகள் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் கடந்த ஜூலை 12ஆம் தேதி திருமணம் நடைபெற்றுச்சு. திருமணத்தில் கலந்து கொண்ட மாப்பிள்ளையின் நெருங்கிய பிரபலங்களுக்கு எல்லாம் 2 கோடி ரூபாய்க்கு வாட்ச் பரிசாக வழங்கப்பட்டது பெரிதாக பார்க்கப்பட்ட நிலையில திருமணத்துக்கு வந்த சினிமா பிரபலங்கள் மணமக்களுக்கு கொடுத்த பரிசுகள் பற்றிய தகவல்கள் மலைக்க தான் வைக்குது. bollywood நடிகர் ஷாருக் கான் 40 கோடி ரூபாய் மதிப்புள்ள அப்பார்ட்மெண்ட் ஒன்றை பரிசாக வழங்கியிருப்பதாக வெளியான தகவல் ஒட்டுமொத்த திரைத்துறையினரையும் வாயடைக்க செய்துள்ளது. ஷாருக் கானை தொடர்ந்து அமிதாப் பச்சன் குடும்பம், சல்மான் கான், தீபிகா படுகோன் என முன்னணி bollywood பிரபலங்கள் கோடிக்கணக்கில் திருமண பரிசுகளை குவித்துள்ளதாக கூறப்படுது. இந்தியாவின் முதல் கோடீஸ்வரராக இருக்கும் அம்பானி தன்னுடைய இளைய மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணத்தை மார்ச் மாதத்தில் ஆரம்பித்து ஜூலை வரை ஒரே கொண்டாட்டமயமாக நடத்தி முடிச்சிருக்கிறாரு. bollywood டின் முன்னணி நடிகரான ஷாருக் கான் மற்ற எந்த பிரபலங்களுக்கும் கொடுக்காத பெரிய பரிசாக 40 கோடி ரூபாய்க்கு பிரான்ஸ் நாட்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்றை வாங்கி கொடுத்திருப்பதாக bollywood வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்குது. ஷாருக் கானை தொடர்ந்து அமிதாப் பச்சன் குடும்பம் 30 கோடி ரூபாய் மதிப்புள்ள மரகத நெக்லஸ் ஒன்றை பரிசாக வழங்கியுள்ளதாக கூறப்படுது. bollywood டின் மூத்த நடிகரான அமிதாப் பச்சன் மற்றும் அவரது மருமகள் ஐஸ்வர்யா ராய், ஐஸ்வர்யா ராயின் மகள் உள்ளிட்ட பலர் ஆனந்த் அம்பானியின் திருமணத்தில் கலந்துகிட்டாங்க. அம்பானிக்கும் வெகு காலமாகவே நண்பராக அமிதாப் பச்சன் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. bollywood நடிகர் சல்மான் கான் 15 கோடி மதிப்பிலான சொகுசு பைக் ஒன்றை ஆனந்த் அம்பானிக்கு பரிசாக வழங்கியிருக்கிறாராம். அடுத்ததாக நடிகை தீபிகா படுகோன் மற்றும் அவரது கணவர் ரன்வீர் சிங் இணைந்து 20 கோடி ரூபாய்க்கு ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒன்றை பரிசாக ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா தம்பதியினருக்கு வழங்கியுள்ளதாக கூறப்படுது. அக்ஷய் குமார் கொரோனா காரணமாக திருமணத்தில் பங்கேற்காத நிலையில அதுக்கப்புறம் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு 60 லட்சம் மதிப்புள்ள காஸ்ட்லியான தங்க பேனாவை ஆனந்த் அம்பானிக்கு வழங்கியிருப்பதாக கூறப்படுது. ஆலியா பட் மற்றும் ரன்பீர் கபூர் ஜோடி 9 கோடி ரூபாய் மதிப்புள்ள மெர்சிடஸ் கார் ஒன்றை பரிசாக வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாக இருக்குது. இது தவிர்த்து ரஜினிகாந்த், மகேஷ் பாபு உள்ளிட்ட தென்னிந்திய பிரபலங்களும் விலை மதிப்புமிக்க பொருட்களை பரிசுகளாக வழங்கியுள்ளதாக கூறப்படுது.